அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை, இந்தியர்கள் ஐம்பத்தொம்போது நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம். இந்த தலைப்பில் மருத்துவர் சென்பாலன் எழுதிய கட்டுரையை ஃபேஸ்புக்கில் வாசித்தேன். அதை பற்றி தான் உங்களோட பேசலாம் அப்படின்னு இந்த இதை தேர்ந்தெடுத்தேன். நான் ஒரு அறிவிப்பு வந்தது, மலேசியா, தாய்லாந்து உட்பட ஐம்பத்தொம்போது நாடுகளுக்கு இந்தியர்கள் விசா இல்லாமல் பயணிக்கலாம் அப்படின்னு. இல்லை, வரவேற்க தகுந்த மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு தான் இது. பொதுவாகவே நான் என் நண்பர்கள்ட்ட சொல்வது உண்டு, இப்போ ஒவ்வொரு உலகத்தில் மற்ற நாடுகளை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு வேறு விதமான நிலப்பரப்பை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து வேற ஒரு நாட்டுக்கு போய் பார்க்க வேண்டும். இப்போது சுவிட்சர்லாந்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு பாலைவனத்தை பார்க்கணும் அப்படின்னா அவங்க வேறு நாட்டுக்கு போகணும். ஒரு பாலைவன நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பனி பிரதேசம், மலைகளை போய் பார்க்கணும்னா அவங்க வேறு நாட்டுக்கு போய் பார்க்கணும். ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டும் இந்தியர்கள் தங்கள் நாட்டுக்குள்ளேயே இது எல்லாத்தையுமே போய் பார்க்குற அளவுக்கு இந்தியாவில் எல்லா விதமான நிலப்பகுதிகளும் எல்லா விதமான அனுபவங்களும் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம நாடு பெரிய நாடு. அந்த நாட்டில் அவ்வளவு இடங்கள் பார்க்கறதுக்கு இன்னும் இருக்குது. இந்தியாவை முழுமையாக சுற்றி பார்க்கவே இந்தியர்களுக்கு நாள் பத்தாது அப்படின்ற அளவுக்கு நம்ம நாடு பெரிய நாடு. அத்தகைய சுற்றுலாத்தலங்கள் நிறைந்திருக்கு. அப்போ இப்போ ஐம்பத்தொம்போது நாடுகளுக்கு இவங்க விசா வந்து இல்லாமல் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது கருத்தின் பின்னணி என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது இந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்டிருக்கிற நிறைய விஷயங்கள் கொஞ்சம் வந்து ஒரு அதிர்ச்சியை தருகிறது அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஐக்கிய அரபு அமீரகம் அப்படின்றப்போ பதினாலு லட்சம் மக்கள் தொகை கொண்ட நாடு. அதில் துபாயின்ற ஒரு அமீரகத்துக்கு மட்டும் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி எட்டு கோடி மக்கள் வந்துட்டு போயிருக்காங்க இந்த நாட்டில். அந்த இந்தியாவுக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா ஒம்பது மில்லியன், அதாவது தொண்ணூறு லட்சம். நம்ம நாட்டின் பரப்பளவையும் பாருங்கள், மற்ற நாடுகளின் பரப்பளவையும் பாருங்கள். இந்திய பரப்பளவு இத்தனை இடங்கள் கொண்ட இந்தியாவுக்கு வந்த மக்களின் எண்ணிக்கை ஒம்பது மில்லியன், தொண்ணூறு லட்சம் பேர் தான் வந்துட்டு போயிருக்காங்க. என்ன காரணமாக இருக்கும் இதற்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தா, ஒரு காலத்தில் எதுவுமே எல்லாருக்கும் தெரியாமல் எழுதப்பட்ட வரலாறுகளையும் புராணங்களையும் மட்டுமே நம்பி மக்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அறிவிய அரசியல் புரிதல், வரலாற்று புரிதல் உள்ள மக்கள் ரொம்ப குறைவு. ஆனால் இப்போ குறிப்பாக சோசியல் மீடியா வளர்ச்சிக்கு பின்பு நல்லது கெட்டது எல்லாமே உடனே பரவுகிறது. நடக்கிற விஷயம் உடனுக்குடன் உலகம் பூரா பரவிடுது. இது ரொம்ப முக்கிய காரணம். நாட்டுக்கு வெளிநாட்டவர் சுற்றுலாவுக்காக வராமல் தவிர்ப்பதற்கான காரணம் இது ரொம்ப முக்கிய காரணம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் பைக்கு ரைடர் வர்றாரு, அவர் பீஸாவை திறந்து பார்க்குறாங்க, இது சைவ பீஸாவா அசைவ பீஸாவா, இந்த மாதம் நாங்கள் சைவமாக இருக்கிற மாதம் அப்படின்னு. திருவண்ணாமலையில் இப்போ ஒரு நேபாள பெண் வந்து நேபாள தூதரகத்தில் புகார் கொடுத்து திருவண்ணாமலையை சேர்ந்த ஒருத்தரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டார் அப்படின்னு. கிரிவலம் சுற்ற வந்த நேபாளத்தை சேர்ந்த பெண்ணுக்கு நடந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு பெண் ஏதோ ஒரு வடநாட்டில் ஒரு ஆட்டோக்காரரா டாக்ஸிக்காரரான்னு தெரில, அந்த ஆள் தொடர்ந்து அந்த பெண்ணை வம்பிழுத்துக்கிட்டே அவர் கணவர் முன்னாடியே செஞ்சுக்கிட்டே போறார். அதை வீடியோவாக வந்துச்சு. இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் முன்பு இது தெரியாமல் இருந்திருக்கலாம், இது வந்து இப்போ உடனுக்குடன் தெரியுது. ரயிலில் நடக்கும் சண்டை, அசைவ பீஸா டெலிவரி, அப்புறம் கேஎஃப்சியை போய் அடித்து நொறுக்கிறது கேஎஃப்சியை, இப்படி அப்புறம் மதவெறி பேச்சுகளுக்கான காணொளி, இதுகெல்லாம் வந்து உடன் பூ உலகம் பூரா உடனே பரவுறது. நம்ம நாட்டுக்கு மற்றவர்கள் வருவதை தவிர்ப்பதற்கும் தடுப்பதற்குமான முக்கிய காரணிகளாக பார்க்குறாங்க. சீனாவின் மக்கள் தொகையை மொத்தமாக உலகத்திலிருந்து கழித்து விட்டு மற்ற மக்களை மட்டும் வைத்து பார்க்கும்போது உலகத்தும் பூரா இருக்க அஞ்சு பேர்ல ஒரு ஆள் இந்தியர் அப்படின்னு கண இவர் புள்ளி விவரத்தோடு சொல்றார். அப்போ இந்த சு ஒரு நாடு தனது சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் அப்படின்றப்போ ஒரு ஐம்பது நாடுகளை அவங்க குறி வச்சு பார்க்கறத விட இந்தியான்ற ஒரு நாடை குறிவைத்தால் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய நாடு, அந்த அளவுக்கு சுற்றுலா வளம், சுற்றுலா தலங்கள் நிறைந்த நாடு நம்ம இந்தியா. அப்போ இந்தியாவின் சுற்றுலாவுக்கு என்னென்ன பிரச்சனைன்றப்போ நான் மேலே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள், வர்றவங்களுக்கு அச்சம் கொடுக்குற பிரச்சனைகள், பாதுகாப்பின்மை, அப்புறம் ஏமாற்றுத்தனம், நிறைய ஏமாற்றுறது. ஒரு புக்கிங் பண்ணி அங்கே போனால் அந்த ஹோட்டலில் வேற மாதிரி இருக்கிறது, காட்டுற படம் வேற, அங்கே இருக்கிறது வேற, உணவு தூய்மை இல்லாத உணவு, உடல் மொழி அவங்களுடைய நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க இப்போ வடநாடு போய் பார்க்கும்போது தான் தெரியும் அந்த மக்களுடைய உடல் மொழி சுற்றுலா வர்றவங்ககிட்ட அது. அப்புறம் இது அதன் பிறகு மொழி ஆதிக்கம், இதைத்தான் நான் பேசுவேன், நீ இதை பேசணும் அப்படின்ற மொழி ஆதிக்கம், இது எல்லாமே சுற்றுலாவை விரும்பத்தக்காத ஒன்றாக ஆக்கிவிட்டன அப்படின்றது வெளிநாட்டிலேருந்து உள்ளூர் வர்றவங்களுக்கு மட்டுமல்ல, உள்ளூர்லேயே இருக்கிறவங்களே வடநாட்டு பக்கம் போறதுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இது அமைந்து போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா துபாய், சிங்கப்பூர், மலேசியா சுற்றுலாக்கள்லாம் ரொம்ப எளிதாயிருச்சு. இம்மக்கள் வந்து சுற்றுலான்றப்ப எளிதாக பக்கத்தில் இருக்க நாட்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு விமான டிக்கெட்டுகள் கூட ஆஃபரு அப்படின்னு போட்டு குறைந்த விலையில கொடுக்குறாங்க. பள்ளி சுற்றுலாக்களே இப்போ அமெரிக்கா, ஐரோப்பா அப்படின்னு ஆயிடுச்சு. அதில் குறிப்பாக நம்ம தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையை பாராட்டணும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களே தேர்வு செய்து உலகம் பூரா சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப இது வந்து மற்ற மாநிலத்துக்காரர்கள் என்னிடம் பெருமையாகவே சொன்ன தகவல், உங்கள் மாநிலம் இவ்வளோ அழகாக செய்யுது அப்படின்னு. அப்போது இந்தியாவுக்கு வர்ற பயணிகளின் எண்ணிக்கை ஒம்பது மில்லியன் என்றால் இந்தியாவிலிருந்து செல்லும் பயணிகளின், வெளிநாட்டுக்கு போகிற பயணிகளின் எண்ணிக்கை பல மடங்கு. இந்த எண்ணிக்கை இன்னும் வருங்காலத்தில் கூடிக்கிட்டே வரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழல் நடப்பதும் அது உலகம் பூரா போகிறதுக்கான வழி எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணத்தினால வெளியூர் போகிற எண்ணிக்கை கூட வரும், வெளிநாட்டுக்கு போகிற எண்ணிக்கை கூட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே வேற வார்த்தையில சொல்லணும்னா, இந்தியாவுக்கு வரும் சுற்றுலா வருமானம் ஒரு மடங்கு என்றால் இந்தியாவிலிருந்து வெளியே செல்லும் சுற்றுலா செலவினம் அதை விட பல மடங்கு. அதாவது மற்ற நாடுகளின் சுற்றுலா வருமானம் இந்தியர்களால் பெரு பெருகும், அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த வருமானத்தை குறிவைத்துத்தான் தொடர்ச்சியாக பல நாடுகள் இந்தியர்களுக்கு விசா சலுகைகளை அள்ளி வீசி வருகின்றனர் அப்படின்னு இந்த செய்தியை வேறு ஒரு பார்வையில் பார்த்து இந்த கட்டுரை எழுதியிருக்கிறார் மருத்துவர் சென் பாலன். மேலே குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் எல்லாருமே சமூக வலைத்தளங்களில் இணைங்கிற இயங்குபவர்களுக்கும் பொதுவாக செய்திகளை பார்ப்பவர்களுக்கும் ஒரு பரந்த பார்வை, பகுத்தறிவு பார்வையோடு நாட்டு அரசியலை அணுகுபவர்களுக்கும் ரொம்ப நல்லா தெரியும் இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய தகவல்கள் அப்படின்னு. இன்னுமே மாறணும், மாறும் அப்படின்ற நம்பிக்கையோட இன்று இந்த கட்டுரையை உங்களோடு வாசித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.